ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன்னுடைய வாழ்க்கை துணை நீ யாரும் இல்லாத போது செய்த செயலை பார்த்து கண் கலங்கி கொண்டு மனம் நொந்து போய் இருக்கின்றார் தங்கமே. நீ யாரும் இல்லாத போது அவருடைய புகைப்படத்தை வைத்துக்கொண்டு அழுது கொண்டு இருக்கின்றாய். அவரை நினைத்து சரியாக சாப்பிடாமலும் தூங்காமலும் இருக்கின்றாய். இவை அனைத்தையுமே உன்னுடைய துணை பார்த்து விட்டார் தங்கமே. இந்த அளவிற்கு என் மேல் உயிராய் இருக்கும் என் துணைக்கா நான் இவ்வளவு கஷ்டம் தந்தேன் என்று மனம் நொந்து அழுது கொண்டு இருக்கின்றார் தங்கமே. நீ செய்த செயல்கள் என்னையே கஷ்டப்படுத்தி விட்டது. பின்னர் அவருக்கு எப்படி இருக்கும்? அவருக்காக எத்தனையோ நாட்கள் நீ சாப்பிடாமலும் தூங்காமலும் இருந்து கொண்டு இருக்கின்றாய். பின்பு எத்தனையோ இரவுகளிலும் கண்ணீர் வடித்து கொண்டு இருந்தாய். இதையெல்லாம் எனக்கு புரிந்தது, அவருக்கு இப்போதுதான் புரிந்தது தங்கமே. நீ செய்த செயலை அவர் இப்பொழுதுதான் பார்த்து விட்டார். நீ எவ்வளவோ முயற்சித்தும் உன்னால் அவர் நினைவால் உறங்க முடியவே இல்லை. கண்களை மூடினால் அவருடைய ஞாபகம் மட்டும்தான் உன் மனதிற்குள் வந்து கொண்டே இருக்கின்றது. மனம் எப்போதும் பிரச்சனையும் குழப்பமான சூழ்நிலையும் எல்லாம் ஒன்றாக கலந்து உருவாக்கி அதை தீர்க்க போராடுகின்றது. எல்லாவற்றிற்கும் காலம் நேரம் உண்டு தங்கமே. நான் முன்பே கூறியது போல் உன்னுடைய பிரச்சனைகள் அனைத்தும் படிப்படியாக குறையும். எனக்கு ஏற்றும் வழிபடும் தீபத்தால் உன் மன இருள் அகலும் தங்கமே. ஒளியால் உன் மனமும் வாழ்வும் நிறைவதை நிச்சயம் நீயே உணர்வாய். நான் உன்னோடு இருப்பதை அவ்வப்போது மறந்து விடுகின்றாய். எதிர்மறை எண்ணங்கள் உன்னை சூழ்ந்து கொள்கின்றன. நிச்சயம் எப்பொழுதும் நான் இருப்பேன் தங்கமே. எதையாவது பேசி இருக்கும் பொழுது மன நிம்மதியை மட்டும் நீ ஒரு நாளும் இழந்து விடாதே. என்னை சுற்றி என்ன நடக்கிறது என்று எனக்கு புரியவில்லை என்று நீ குழம்பிக் கொண்டு இருக்கின்றாய். உன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்று உன்னுடைய துணைக்கு புரிந்து விட்டது. அதனால் மனம் நொந்து அழுது கொண்டு இருக்கின்றார். எது நடந்தாலும் உனக்கு நல்லதுதான் நடக்கப் போகின்றது.
இந்த மாற்றத்தில் அவ்வப்போது உன் லட்சியத்தை நிறைவேற்ற உறுதுணையாக இருக்க போகும் வாய்ப்பும் இடையே இடையே உனக்கு தந்து கொண்டு நான் இருக்கின்றேன். எல்லாம் விவரமாக புரிந்தால்தான் செயல்பட வேண்டும் என்று இல்லை. என் மீது நம்பிக்கை இருந்தால் போதும் தங்கமே. நீ செயல்பட உன்னை சுற்றி இனி நன்மை நடைபெறப் போகின்றது. ஓ முருகா, வெற்றிவேல் முருகா.